அனைவருக்கும் வணக்கம். 2-3 நாளாகவே வந்து Balagaன்ற வீடியோவை எந்த அளவுக்கு போட்டு அடி அடி அடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு போட்டு அடிச்சிட்டாங்க. இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்னு சொல்லிக்கிற அவங்களா சொல்லிக்கிற நிறைய பேர், பட் அது ஒரு காமெடியாகவே பண்ணிட்டாங்க. பட் அதோட பெயின் என்னென்னு அவங்களுக்கு தெரியல. நான் ஆக்சுவலாக சொல்லிட்டேன், பட் வந்து அதை நெகட்டிவாகவே வந்து காமிச்சிட்டாங்க. இந்த மாதிரி லோன் கேட்டு வந்தால் samiaadi தப்பிச்சிடலாம், அவங்கள வந்து samiaadi தப்பிச்சிட்டாங்க, லோன் கட்ட வைக்கல அப்படின்ற அளவுக்குலாம் வந்து பேசிட்டீங்க. அது நானுமே பார்த்தேன். அதை நான் ப்ரூவ் பண்ணல. 3 நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டேன், பாலிமர் நியூஸில் வந்துச்சு, அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் நான் அதை ப்ரூவ் பண்ணல. அன்னைக்கு லோன் கேட்டு ஒருத்தன் வந்தான் பார்த்தீங்களா, அவன் யார், அவன் என்ன தாட்டில் வீடியோ எடுத்தான் அப்படின்றத இந்த ஆடியோ மட்டும் கொஞ்சம் கேட்டு வாங்களேன்.
10 டைம் போனால் நம்ம சாமி ஆடுவாங்க தான்.
ம்.
நான் இல்லைன்னா மறைக்கல. அவங்க ஊராலே வந்து அவங்க சாமி ஆடும்போது நின்று வேடிக்கை பார்த்துட்டு பொண்ணுங்க அங்கே.
இல்லப்பா, நானே கேட்கிறேன், உனக்கு தெரியாம அந்த வீடியோ யார் எடுத்துட்டு போனா நான் கேட்கிறேன். நீ தானே இப்போ லோன் வாங்க போன, உன் பின்னாடி யார் நின்னு தானே தெரியாதா?
சார் நான் எடுத்து வந்தாங்க சார். நான் யாரு சார் சொல்கிறது? தெரியாது சார் எனக்கு. பின்னாடி நின்று நான் ஒரு டைம்.
அந்த டைம்ல வேற பின்னாடி யார் நின்னுன்னு தெரியாதானே இப்போ அங்கே வேடிக்கை பார்த்து நின்னு இருந்த.
ஆடியோவில் அவங்களுக்கு ஒரு நாளைக்கு 10 முறை சாமி வருன்றது அவனே சொல்கிறான், ஓகேங்களா? ஆனால் சாமி வர நேரமாக பார்த்து அவனே அந்த வீடியோ எடுத்திருக்கான். அவனே அந்த வீடியோ எடுத்துட்டு அவனே தான் வாய்ஸும் கொடுத்துருக்கான். கேட்டால் நான் வீடியோ எடுக்கலை அப்படின்றான். இந்த வீடியோ 4 மாதத்துக்கு முன்னாடியே எடுத்திருக்காங்க. இந்த வீடியோ இப்போ ஸ்ப்ரெட் ஆகிருக்கு, இப்போ கொடுத்துருக்கான். யார்கிட்டயே கொடுத்து காசுக்கு கொடுத்து வித்தானா என்னன்னு எனக்கு தெரியல, கொடுத்துருக்கான். பட் எனக்கு என்ன ஒன்றுனா, இதை நான் சொல்லக்கூடாதுன்னு தோணுது, பட் என் மனசு கேட்க மாட்டுது. வேற ஒரு மதத்தை சேர்ந்தவன், அவன் இந்த மதத்தை ஒரு மாதிரி நெகட்டிவாக காட்டணும்னு எடுத்தானா இல்லை என்ன முடிவில் எடுத்தான்னு தெரியல. அதுக்கப்புறம் தான் நான் கண்டுபிடிச்சேன், இதை ஒரு கேலியும் கிண்டலமாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யார்ட்டோ வீடியோ கொடுத்துருக்கான், ஓகேங்களா? ஏன் ப்ரோ மதத்தை இது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். எனக்கே அது பிடிக்காது. பட் வந்து அவன் அந்த தாட்டோட எடுத்திருக்கான்றது தெரிய வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம அதை சொல்லாமல் விட முடியாது. அவங்ககிட்ட ஒரு கேள்வி மட்டும் தான் நான் கேட்கணும். என்னென்னா, ஒருத்தவங்க மண்ணில் பாதிக்கப்பட்டு உங்கள் ரிலேட்டிவ் யாரோ ரோட்டில் ட்ரெஸ் இல்லாமல் போனால் அவங்கள வீடியோ எடுப்பியா? அப்படி எடுத்தது சமம் தான் இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. பட் வந்து ஏன் ப்ரோ இந்த வீடியோ வந்து இப்போ திரும்ப நீங்கள் வந்து இதை வச்சு சொல்கிறீங்க அப்படின்னா, அவன் எந்த தாட்டில் எடுத்திருக்கான்றதை நான் புரிய வைக்கணும் ஒன்று. ரெண்டாவது விஷயம்னா, ஊரில் வந்து லோன் கட்ட முடியாமல் தான் இப்படி பண்ணிட்டு இருக்கா, போயிட்டு இருக்கா, வந்துட்டு இருக்கான்ற மாதிரி பேசுகிறாங்க. ஒன்றும் இல்லை, இந்து கோயிலுக்கு போயிட்டு, நானும் இந்து கோயிலுக்கு போய், நானும் இந்து தான், ஓகேங்களா? இந்து கோயிலில் போயிட்டு நீங்கள் நில்லுங்க, அங்கே பம்பை கொடுக்க சவுண்டு கேட்டால் தன்னை மீறி அவங்க வந்து தன்னை மீறி சாமி வருதோ இல்லை சாமி வருதுன்னு ஒரு பக்கம் நம்புறாங்க. ஒரு டிபைன் ஒரு பிம்பம் நம்புறாங்கன்னா இன்னொரு பிம்பத்தில் அவங்களுக்கு என்னமோ அந்த நேரத்தில் ஆகுது, தன்னை மீறி ஆடுறாங்க, தன்னை மீறி பேசுகிறாங்க. அவங்கள பிடிக்கிறதுக்கு 4 பேர் பிடிக்கிறாங்க. சாமி வந்துச்சு அப்படின்னா 4 பேர் 3 பேர் பிடிக்கிறாங்க. அவங்க ட்ரெஸ்ஸு விலகுது, அதுவுமே தெரியல.
அந்த அளவுக்கு சாமி வருதான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் நீ அதை கரெக்டான நேரமாக பார்த்து அதை பயன்படுத்தி அந்த வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணியிருக்க. இது உனக்கு ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு. இது மத ரீதியாக வேறு எதுவும் இஷ்யூ ஆக்கக்கூடாதுன்ட்டு நான் ரொம்ப சைலண்ட்டாக அமைதியாக போகிறேன். இது உனக்கு ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு. இனி லோன் எங்கன்னா கேட்குறாங்கன்னா அவங்க நார்மலாக இருந்தால் கேளு, உன்னோட ரூல்ஸ் தான், அது தப்பு கிடையாது. ஆனால் அவங்க என்ன தாட்டில் இருக்காங்க, அவங்க எந்த நிலைமையில இருக்காங்கன்னு அதையும் புரிஞ்சுக்கிட்டு பண்ணு. புரியுதா? வீடியோ எடுத்தால் நான் வீடியோ எடுக்கல, நான் வீடியோ எடுக்கல, வீடியோ எடுக்காமல் உன் வாய்ஸ் தான் வருது, அப்புறம் எப்படி வீடியோ எடுக்கலன்னு சொல்ல முடியும்? இது ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு. வேண்டாம், இதோட முடிச்சிக்கலாம். இது வரைக்கும் நீங்கள் சோஷியல் மீடியா என்னை பார்த்துருப்பீங்க. பட் இந்த சோஷியல் மீடியா இப்படி இருக்காடான்றதை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு தான் 3 நாளாக எந்த அளவுக்கு வீடியோ போட முடியுமோ அந்த அளவுக்கு வீடியோ போட்டீங்க. It's okay. But நான் ப்ரூவ் பண்ணது அந்த ஆடியோவுமே லிங்க் பண்ணியிருக்கேன். Thank you so much.